எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. So TNPSC தரப்புலேருந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. So thank you TNPSC. Tamil Nadu Public Service Commission annual planner programme of examination 2024. First பார்த்தீங்கன்னா group 4 combined civil services examination 4, அது group 4 services. So tentative number of vacancies, so tentative month of notification, tentative month of examination. Okay, so group 4 பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் ஜனவரி 2024. ஓகேங்களாங்க. So tentative month of examination அப்படிங்கிறது ஜூன் 2024. ஸோ குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு நிறையவே டைம் இருக்குது. ஆக்சுவலி கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் தான் கொடுத்துருக்காங்க. பட் இது வந்து எந்த அளவுக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா. இது tentative number of vacancies, tentative month of notification and tentative month of examination. ஓகேங்களா. எப்படி பார்த்தாலும் படிக்கிறதுக்கு நிறையவே டைம் இருக்குது. ஸோ குரூப் 4லாம் படிக்க ஆரம்பித்தா கூட கிளியர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ ரெஸ்பெக்டிவ் நிறைய எக்ஸாமினேஷன் பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஸோ குரூப் 1. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா group 1, group 2, group 4 அதை பற்றி மட்டும் நான் சொல்கிறேன். ரிமைனிங் இருக்கிறது ரெஸ்பெக்டிவ் மாடல் பார்த்துக்காங்க. Combined civil service examination, so group 1 services. ஓகேங்களா. So tentative month of notification அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மார்ச் கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ச் 2024 கொடுத்துருக்காங்க. So tentative month of examination பார்த்தீங்கன்னா ஜூலை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. March, April, May, June, July. Okay, think so படிக்கிறதுக்கு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். So combined civil service examination, so 2 interview and non interview post. So group 2 and then group 2. ஓகேங்களா. So tentative month of notification அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ மே 2024ங்க. ஓகேங்களா. ஸோ எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2024 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா so January, February, March, April, May, June, July, August, September, October, November, December. ஓகேங்களா. ஸோ குரூப் 4 அப்படிங்கிறது ஜனவரி டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. So tentative month of examination பார்த்தீங்கன்னா ஜூன். ஓகேங்களா. So January, February, March, April, May, June. ஓகேங்களா. ஸோ நான் தனி எக்ஸாம் ஒவ்வொரு எக்ஸாமினேஷன் பற்றி நான் தனித்தனி ஐடியா, தனித்தனி வீடியோ பற்றி நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு ஓவராலாக பார்க்கலாம். ஓகேங்களா. ஸோ குரூப் 4 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 மாதம் இருக்குங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குரூப் 2. ஓகேங்களா. ஸோ குரூப் 2 அப்படிங்கிறது மே மாதம் கொடுத்துருக்காங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே. ஓகேங்களா. ஜனவரி, February, March, April, May, so June, July, August, September, October, November, December. ஓகேங்களா. ஸோ குரூப் 2 பார்க்கும் பொழுது மே மாதம் கொடுத்துருக்காங்க. ஸோ டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட். ஓகேங்களா. So May, June, July, August. ஓகேங்களா. ஸோ படிக்கிறதுக்கு நிறைய டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ குரூப் 1 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜனவரி, February, March, April, May, June, July, August, September, October, November, December. So group 1 பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மார்ச் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா. ஸோ குரூப் 1 அப்படிங்கிறது மார்ச் கொடுத்துருக்காங்க. Notification, tentative month of notification, அந்த டென்டேட்டிவ் மந்த் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை. ஓகேங்களா. March, April, May, June, July. ஓகேங்களா. ஸோ படிக்கிறதுக்கு நிறையவே டைம் கொடுத்துருக்காங்க. அது குரூப் 4லாம் பார்த்தீங்கன்னா சூப்பருங்க. ஓகேங்களா. குரூப் 4லாம் புதிதாக படிக்க வந்திருக்கீங்க அப்படின்னா கூட ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். நம்ம குரூப் 1 ஃபஸ்ட்டு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தோம், நிறைய பேர் எதிர்பார்த்தோம். பட் ஓகே, ஸோ நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு தான். ஏன்னா மோஸ்ட்லி வந்து 2 to 3 months ஒரு 2 to 3 months கொடுத்துருந்தாங்க அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா. புதிதாக வந்த மாணவர்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் படிக்கிறதுக்கு நிறைய டைம் கொடுத்துருக்கனால நான் எல்லாருக்குமே சொல்கிறேன், படிக்கிறதுக்கு நிறைய டைம் இருக்குது. இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணால் கூட ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். நிறைய ரெஸ்பெக்ட் எக்ஸாமினேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ரெஸ்பெக்டிவ் மாணவர்கள் பார்த்துக்காங்க. நான் ஒன் வே நான்